எது இருந்தாலும் இல்லைன்னா நீ உன்னை எப்பொழுது நம்புகிறாயோ அப்போது நவகிரகங்களும் உனக்கு உதவி செய்யும். நல்ல ரத்தமாக கெட்ட ரத்தமானு பார்த்து உன்னோட உணர்வுகள்லாம் எப்படி இருக்கு, அந்த நல்ல ரத்தம் கெட்ட ரத்தத்துக்கு இதை நல்லவனாக்குவதும் கெட்டவனாக்குவதும் ராகு இதுதான். எனக்கு இதான் பிடிக்குதுன்றாங்களே, எது பிடிக்குதுன்னு அவன் சொல்றானோ அந்த பிடிப்புக்கு காரணம் மாந்தி. அதுவே இவனுக்கு மரணத்தையும் உண்டு பண்ணும்.
ஸ்ரீ varahi tv நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க ஜித்து. இன்னைக்கு நம்ம கூட இருக்கக்கூடிய ஸ்பெஷல் கெஸ்ட் யாருன்னா, 5 தலைமுறையா 50 வருடங்களுக்கு மேல அனுபவம் வாய்ந்த ஆன்மீகவாதி SiddhaYogi Perambalavanan ஐயா இருக்காங்க. வணக்கம் ஐயா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கேங்க
இப்போ நம்ம varahi tv நேயர்கள் எல்லாருக்கும் ஒரு எக்ஸ்க்ளூசிவா சொல்லுங்க. எல்லாருமே வாராகி அம்மனை ரொம்ப வழிபடுறவங்க, ரொம்ப நம்பி அருள் வாங்கிட்டு இருக்காங்க. எப்படிலாம் வழிபடலாம்? உங்களுக்கு வாராகி அம்மன் வழிபாடு பத்தி உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை சொல்லலாமா? நீங்க வரும்போது கொய்யாப்பழம் வச்சு இது ரொம்ப பிடிக்கும்னு சொல்றீங்க. ஸோ அந்த மாதிரி தெரியாத தகவல் சொல்ல முடியுமா?
ஐயா. ஒரு விஷயம் என்னன்னு கேட்டால், வெத்தலை பாக்கு இதெல்லாம் வச்சு வழிபடுவாங்க.
எல்லாமே.
ஆனால் நான் என்ன செஞ்சேன், வெத்தலையும் கொய்யாக்காவும் கொடுத்தேன். ஏன்னு கேட்டால், ஒருத்தவங்களுக்கு சுகர் இருக்குன்னு வச்சுங்க, அவங்க அந்த கொய்யாப்பழம், கொய்யா இலை, கொய்யாவை இலையை வந்து நல்லா கொதிக்க வச்சு அதில் வந்து நாட்டு சக்கரை கொஞ்சமாக போட்டு அதை 3ல் 2ல் ஒரு பங்கு ஆக்கி அதை குடிங்க, சுகர் இருக்காது.
ம்.
துவர்ப்பு வெறும் பாக்கு இருக்குல்ல, கொட்டைப்பாக்கு, அதை அவிச்சு அதை சீவலாக்கியோ இல்லை இதாக வச்சு அதை மென்று வெத்தலை, அது வெத்தலை காரம், உடம்புல இருக்க ரத்தம் காரம், அந்த காரத்தன்மையை இந்த ரத்தம் போய் இந்த வெத்தலை போய் அதை சுத்திகரிக்கிறதுக்கு கொஞ்சம் துவர்ப்பு போடும்போது அந்த இனிப்பு அதிகமாக இருந்ததுன்னா அதை இழுத்து கொடுத்துரும், நாக்கு செவக்கும்.
ம்.
அப்போது நாக்கு செவப்பதற்கு சுண்ணாம்பு தேவை. சுண்ணாம்பு என்பது வெள்ளை கால்சியம்.
ம்.
கால்சியம் சுண்ணாம்பு சத்து என்ன தொண்டையில் இருக்குது, தைராய்டு பாரா தைராய்டுன்னு சொல்லிடுவான்.
ம். ம்.
அப்போ அந்த பாரா தைராய்டு தைராய்டுனா ஒரு உணவோ ஒரு எச்சியோ நீங்கள் முழுங்குறீங்கன்னா அதுக்கு போதுமான அளவுக்கு சுண்ணாம்பு சத்து தேவை.
ம்.
உனக்கு சரியான அளவில் இருந்தால் தைராய்டு இருக்குன்னு சரியாக இருக்குங்க ஆன்னு சொல்லுவாங்க. அது பாரா தைராய்டாக எப்போதுன்னா சரியான அளவை மீறும் போது அந்த சக்தியை கொண்டு போய் எலும்பில் சொருவிடும். எலும்புலேருந்து குறையும் போதே எடுத்துக்கும், எலும்பில் போய் சேர்ந்துக்கும். அப்போ இந்த சுண்ணாம்பு சத்து அதில் இருக்கும். இது வந்து ஆன்மீகத்தில் போய் பார்த்தீங்கன்னா ஒரு மனிதனோட உடலில் இருக்க ரத்தத்தை உட்காந்து தவம் பண்ணி காற்றை உள்ளே இறக்கி சுவாசத்தை பிடிச்சி அதை வந்து அண்ணாக்கின் வழியாக உச்சிக்குள்ளே கொண்டு போயிட்டு அங்கே என்னன்னா பிட்டியூட்ரின் சுரப்பி, பீனியல் சுரப்பின்னு இருக்குது. அந்த சுரப்பிக்குள்ளே கொண்டு போய் நிலைநிறுத்தும் போது அந்த சராசரத்தில் கண்ணை மூடிக்கிட்டு பிடிச்சிங்கன்னு வச்சுங்க, அந்த நாட்டில் யாரை நீ நினைக்கிறியோ அவன் என்ன பண்ணுறான்னு தெரியும்.
ம், ம்.
நேற்று ஒருத்தவங்களுக்கு ஜாதகம் பார்க்குறேன். பார்த்துக்கிட்டே இருக்கும்போது ஜாதகத்தின்படி நான் சொல்லுவது ஜாதகம் வேலை. அப்படி கண்ணை மூடுறேன். கண்ணை முன்னே, ஐயா உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு சூளை இருக்க, அந்த அம்பாலை நீ மதிக்கவே இல்லையே என்ன.
ம்.
நான் சூரியனும் குருவும் சேர்ந்திருக்கு, நீ ரெண்டு கோவில் கட்டின, போன ஜென்மத்தில் கோவில் கட்டின, போன ஜென்மத்தில் இப்போ தான் ஏன் கட்டினாரு அவர் நேற்று சொன்னது.
ம்.
அப்போது இப்போ தான் கட்டினேன் ஆனபோது என்ன கட்டினா, ஒரு சிவாலயம், ஒரு மாரியம்மன் ஆலயம், மூணாவது ஒரு வீரனுக்காக கட்டின. இந்த வீரன், பத்திரகாளி, இப்படியெல்லாம் அம்பாளுடைய உணர்வு பூர்வமான தோற்றம். இது சிவனுடைய தோற்றம். இந்த எல்லை தேவதைகள்லாம் பொதுவாகவே ஒரு மனிதனுக்கு ஃபஸ்ட்டு வீட்டு தேவதை, அடுத்தது வீட்டில் குல தேவதை, அந்த மன தேவதை, அடுத்தது குல தேவதை, அடுத்தது எல்லை தேவதை, அதுக்கு அடுத்தது ஊர் தேவதை, அதுக்கு அடுத்து தான் நவகிரகங்கள்.
ம். ம், ம்.
இப்படி தான் வகுத்திருக்காங்க. இதை தான் வழிபடுங்கன்னு சொல்கிறாங்க. உன் வீடு வாசல் சுத்தமாக இருந்தால் நீ என்ன தான் அழகாக இருக்க போகிற. எங்கே எங்கே பூச்செடி வைக்கணும், எப்படி வைக்கணும், இதுக்கு வாஸ்துன்னு ஒன்று கொண்டு போடுவாங்க. அப்புறம் எண்கணிதம்னு கொண்டு போவாங்க.
ம்.
நான் ஃபஸ்ட்டு எண்கணிதம் பார்த்தேன். எண்கணிதம் பக்கம் ஒருத்தனுக்கு வந்து ஃபஸ்ட்டு கைரேகை பார்த்தேன். கைரேகை போது கை விரலே இல்லை, அவனுக்கு எப்படா பார்க்குறதுன்னு ஒரு கேள்வி எனக்குள்ளே தோணுச்சு.
<laughs>
ஆமாண்டா இதுவும் சரி தானே. எண்கணிதம் பார்த்தேன். எண்கணிதம் பார்க்கும்போது அவன் பிறந்த தேதியை சரியாக சொல்லியே, இதுக்கு என்னடா பண்ணுறதுன்னு நினச்சேன். அப்புறம் சாஸ்திரத்தை பார்த்தேன், நாடி ஜோதிடத்தை பார்த்தேன். இப்படி பல ஜோதிடங்களும் பல பயங்கரமான இன்னைய சமுதாயத்தில் இருக்கக்கூடியவங்க அத்தனை பேருடையும் பழகி பேசி உணர்ந்து இந்த 68 வயசை கடந்திருக்கேன்னா இப்போ புதுசாக அப்டேட்டில் யார் புதுசாக சொல்கிறாங்களோ அதையும் நான் ஏற்றுக்குவேன். அது என்னன்னு பார்ப்பேன்.
ம், ம்.
ரிசர்ச் பண்ணிகிட்டே இருக்கணும். ஆனால் எங்களுடைய முழு நோக்கம் என்னென்னா, நீ உன்னை உணர வேண்டும். அதற்கு இந்த ஜோதிடர் என்ன செய்யுது? ஒரு பழக்க வழக்கம் வச்சுருக்கோம்ல.
ம், ம்.
ஒரு இஸ்லாமியர்கள் என்கிட்ட பார்க்குறாங்க, ஒரு கிறிஸ்தவங்க பார்க்குறாங்க.
ம்.
ஐயா நான் கிறிஸ்தவன், நான் பார்க்க மாட்டேன். பார்க்காத, இது மாதிரி கஷ்டமாக இருக்குது. கஷ்டமாக இருக்கா, பரிகாரம் செய்ய, என்ன செய்ய பண்ணணும்? அப்படியே வேளாங்கண்ணி மாதா கோயிலுக்கு போ, அஜிஸ்டமரியாயே வாழ்க, கர்த்தர் முடைய பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் உம்முடைய நாமம் ரட்சிக்கப்படுவது பூலோகத்தில் இருக்கும் எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் ஆமேன் சொல்கிறாங்களா? அதில் காதில் வாங்கினியா? அது சொல்லிட்டு வா. உன்னுடைய உணர்வை முழுமூச்சா அந்த இடத்துல போ.
ம், ம்.
அதே மாதிரி ஓம் என்ற அச்சரத்தை நம்ம பயன்படுத்தலாம். அல்லாஹு அக்பர்னு ஒரு வார்த்தை இருக்குல்ல, அல்லாஹ் அல்லாஹு அக்பர் அங்கே நிறுத்துறாங்கல்ல, அந்த உச்சரிப்பு இருக்குல்ல, அந்த உச்சரிப்பு தாங்க தெய்வத்துக்கு வழிபடுற ஒரு முறை. அந்த சுவாச காற்றை கொண்டாந்து நிறுத்தி நிறுத்தி போகிறது தான். இந்த நுட்பத்தை தான் ஒரு டீம் சொன்னாங்க, கடவுள் இல்லை இவன் ஏமாத்துறான்னாங்க.
<laughs>
ஒருத்தவங்க சொன்னாங்க நீ கடவுள் இருக்கலான்றாங்க. இந்த போராட்டம் ஒன்று இருந்துக்கிட்டே இருந்தது. ஆனால் எது இருந்தாலும் இல்லைன்னா நீ உன்னை எப்பொழுது நம்புகிறாயோ அப்போது நவகிரகங்களும் உனக்கு உதவி செய்யும். எப்போ மனிதனை மனிதன் நேசிக்கிறியோ அப்போ இந்த மனித உலகம் சிறப்பாக இருக்கும். பிறருடைய உணர்வை நீ எப்போ உணர்கிறாயோ இந்த உலகத்தில் நீ போற்றத்தக்கவனாக இருப்ப. உன் உழைப்பும் உன்னுடைய தைரியமும் உன்னுடைய பயணமும் உன்னுடைய பழக்க வழக்கம் தான் உன்னை பாதுகாக்குமே தவிர மற்ற எதுவும் உனக்கு துணை வராது.
சார், இப்போ நிறைய பேருக்கு இறை வழிபாடுல போகும்போது சில பேர் நான் வழிபடுறதை நான் பார்த்திருக்கேன், கேட்டிருக்கேன். அவங்களுக்கு உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, அவங்க உறவினர்களுக்கு உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, அது நல்லாகணும்னு சொல்லிட்டு வழிபடுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. சில பேர் வந்து மனசு சரியில்லாம அவங்களுக்கும் அவங்க குடும்பத்தில் இருக்கவங்களுக்கும் ஏதாவது ஒரு பிரச்சனைன்னு சொல்லிட்டு மனதால நோய் இருந்து வழிபடுறவங்களும் இருக்காங்க. அது ஆக்சுவலி என்ன, அது பத்தின புரிதல் பத்தி சொல்ல முடியுமா?
ஐயா, காலங்கள் சுழண்டு கொண்டே இருக்கு, தட்பவெப்பநிலை மாறிக்கிட்டே இருக்கு. குழந்தைகள் எந்த நேரத்துலையும் எப்போ வேணா பிறக்கலாம், 24 மணி நேரத்தில். இந்த 21,600 சுவாசத்தில் மூலாதார சக்கரத்துக்கு 600, அதுக்கு அடுத்தது 6000, அதுக்கு அடுத்தது 6000, அதுக்கு அடுத்த 6000, அப்புறம் 1000 1000 1000, 3 18 19 20 21, இது ஒரு 600, 21,600 சுவாசங்கள் நின்று நிதானம் பண்ணும்பொழுது நவக்கோள்களும் இரவு பகலில் சந்திரன் சுழற்சியின் மூலமாக பூமிக்கு வருகின்ற அந்த சுவாச காற்றை அந்த தாயும் அந்த குழந்தையும் எடுத்து பிறக்கும்போது அதனுடைய பழக்க வழக்கம், தாயோட பழக்க வழக்கம், அந்த குடும்பத்தோடைய பழக்க வழக்கம், ஒரு நல்ல ஒரு அம்பு எடுத்து ஈட்டியில் மிருகங்களை அடிக்கக்கூடியவருடைய நுட்பமான குறி எப்படி இருக்கும்னாக்க அந்த மிருகத்தை எப்படி வேட்டையாடுறதுன்னு இருக்கும்.
ம்.
அவனுக்கு பிறக்கிற குழந்தை எப்படி இருக்குன்னா அதே மாதிரி ஷார்ப்பாக தான் இருக்கும். ஒரு விவசாயி ஒரு விவசாயத்தை பண்ணுறான்னு வச்சுங்க, அவனோட குழந்தை எப்படி இருக்குன்னா அந்த உணவை சாப்பிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி காலையில் எழுந்திரிச்சு இவனுடைய தன்மை ஒரு சாஃப்டாக இருக்கும். அப்படி மனிதனுடைய உருவத்திற்கும் உள்ளத்திற்கும் ஏற்ப கிரகங்களும் அமைஞ்சிருக்கும். அந்த கிரகத்திற்கு ஏற்ப அது நல்லது கெட்டது, ஏற்றத்தாழ்வு, உச்ச நீச்சம், பகை அதெல்லாம் சொல்கிறோம்ல, இதெல்லாம் உறவாக அமைகிறது.
ம்.
உங்கள் அத்தை வராங்க, சுக்கிரன், அவங்க வந்து என்ன நல்லா இருக்கானா, குழந்தை எப்படி இருக்கான் அப்படின்னு விசாரிச்சுட்டு போவாங்க. உங்கள் சின்னத்தை வராங்க, அவங்க புதன். அங்கேருந்து டேய் எப்படிடா இருக்க ஆனால் அந்த சின்னையாக இருக்கும்போது அத்தைன்னா கௌரவமாக சுக்கிரன் சொல்லிட்டு போவோம், சின்னத்தைன்றது புதன்னா கன்னத்தை கிள்ளி விட்டு போவோம். ஏன்னு கேட்டால் அந்த தோல் கூட தான் புதன்.
ஏன்னா அவங்க வர்றவங்க உணவில் பால் கொடுப்பா, மற்ற பால்லாம் கொடுத்துடாத, தாய்ப்பால் கொடு, குழந்தை நல்லா இருப்பான். அந்த அறிவுரை கொடுத்துட்டு போவாங்க சுக்கிரன். அவங்க முதுமையான எண்ணத்தை கொடுத்துட்டு போவாங்க. புதன் என்ன சொன்னா, டேய் எவ்வளோ இருக்க, டேய் இந்த ட்ரெஸ்ஸை போடலாம் நல்லா இருக்கும், ஏய் நல்லா இருக்கான், துடிப்பாக இருக்கான், அவனோட ஆக்டிவிட்டிஸையே பயன்படுத்த. இது அறிவுக்குள்ள புதன். அப்பா வராரு சூரியன். அவர் வந்து பார்த்தோன்னே, அம்மா அந்த இடத்துல போட்டிருக்கியாம்மா, ஈரமாக இருக்குமா, குழந்தை ஒன்றுக்கு போயிட்டான், உனக்கு போயிட்டான்ல, அதை கொஞ்சம் கவனிக்கிறது இல்லை. ஆத்மக்காரகன், அந்த ஆத்மா என்ன கஷ்டப்படுன்னு அந்த ஆத்மக்காரகன் சூரியன் அங்கே சொல்லுவான், தகப்பன் சொல்லுவான், தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை, இல்லைப்பா நான் எடுத்துறப்பா, ஈரத்துணி மாற்றுப்பா, அறிவுரை. தாய் அங்கேருந்து வருவா, ஏம்மா பிள்ளையே பார்த்துட்டு இருக்கே, நீ கொஞ்சம் சாப்பிட்ட என்ன, அந்த பிள்ளைய பார்க்கலாம்ல. தாய் உணவு அளிப்பா, அந்த குழந்தையும் பாப்பா, இவளையும் அதை பெற்ற அந்த தாயும் பாப்பா. அவ சந்திரன், சூரிய சந்திரன். இந்த செவ்வான்னு இருக்கு பாருங்க, அது என்ன பண்ணுன்னு கேட்டால் கையை காலை துடிச்சிக்கிட்டு உதச்சிக்கிட்டு கத்திக்கிட்டு வம்பு பண்ணிக்கிட்டு இருக்கும். அது சின்ன குழந்தையா இருக்கும்போது ஆகாசத்தில் பார்த்து அது விளையாண்டுக்கிட்டு இருக்கும். அம்மா கையில் வந்து அம்மா கூட நின்றுக்கிட்டு விளையாண்டுக்கிட்டு இருக்கும். இந்த விளையாட்டுக்கெல்லாம் உரியவன் செவ்வாய், ரத்தத்துக்கு உடையவன் செவ்வாய்.
ம்.
குரு என்ன தெரியுமா செய்வா? இவனுடைய செயல்பாடு இருக்குல்ல, அந்த செயல்பாட்டில் உடம்பு எப்படி இருக்கு, நல்லா இருக்கா நல்லா இல்லையா, செருமரானா பையன், இல்லை அவனுக்கு மூச்சு திணறுதா, இதெல்லாம் குரு காட்டி கொடுத்துரும். ஆரோக்கியத்தை பற்றி அந்த குரு குரு பார்க்க கோடி குத்த நிவர்த்தனை. அதோட உணர்வு எப்படி இருக்கும், அவன் ஆரோக்கியமாக இருக்காங்களா, ஆனால் அந்த தாய் அப்பா எல்லாருமே கவனிச்சுட்டு இருப்பாங்க. அது குருவோட ஆதிக்கம். அப்போ சுக்கிரன் வந்துச்சு, சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி. சனி என்ன தெரியுமா செய்யும்? குழந்தை அசிங்கம் பண்ணிடுச்சு, ஸ்மெல் அடிக்கும், வயிறு காற்று அதிகமாக இருக்குது, ஒரு வெப்ப காற்றாக இருக்குது, பிள்ளைக்கு வந்து
ம்.
ஓமத்தண்ணி கொடுப்பா.
ம்.
ஏன்னா நீ எதையாவது கண்டதை சாப்பிட்றாத, குழந்தைக்கு பேதி போகும். அந்த தாயும் கண்டிக்கும், அந்த குழந்தைக்கும் பக்குவத்தை சொல்லுவான். மருத்துவத்தை பார்க்குறவன் சனி. ராகு என்ன பண்ண தெரியுமா? அது சக்திக்கு மேற்கொண்டு போட்டு உத உதன்னு உதச்சிக்கிட்டு இங்கே பிடிச்சி போட்டால் அங்கே போகும், அங்கே பிடிச்சி போட்டால் அங்கே உதவும். இந்த உதச்சிட்டு கிளம்புறதெல்லாம் ராகு பண்ணும். இந்த கேது என்ன செய்யணும்னாக்கா, ஒன்று பேசாத இருக்கும், இல்லாட்டினா பேசும்.
ம். ம்.
பேசுன்னா என்ன, ஆ ஊ ஆ ஊன்னு கத்திக்கிட்டு இருக்கிறது கேது. அப்போ அந்த 9 கிரகங்களும் தன்னுடைய உணர்வு அந்த குழந்தைக்கே கொடுக்குதுல்ல. அப்போ அந்த குழந்தையின் உணர்வின் பிரகாரம் வளர்றாங்கல்ல மனிதன். அப்போ ஒரு வயசில் எப்படி இருப்பான், 2 வயசில் எப்படி இருப்பான், 10 வயசில் எப்படி இருப்பான், 15 வயசில் எப்படி இருப்பான். 10 வயசு வரையும் படிப்பை பார்ப்பான். 10லேருந்து 20 வரையும் ஒரு எஸ்எல்சிலேருந்து காலேஜ் போவான். அந்த இடத்துல புதன் 2 வேலை செஞ்சிடும்.
ம்.
ஒன்று சந்திரனும் புதனும் செஞ்சால் காதலில் விட்டுரும், இல்லைன்னா பட்டப்படிப்பு கொண்டு போகும். பட்டப்படிப்பு நேரத்தில் கெடுக்கிறது சந்திரனும் புதனும், காதல் விஷயத்தில் இழுத்து கொண்டு போட்டுரும். அந்த இடத்துல கவனமாக இருக்கணும். அடுத்தது வந்து வேலை தேடுவான். வேலை தேடினோடனே கல்யாணம் பண்ணுவான். அது 30 வயசு. 40 வயசில் குந்தறதுக்கு வீடு வாசல். 50 வயசில் அவனுக்கு குழந்தை குட்டிங்களை பராமரித்து கல்யாணம் பண்ணி கொடுக்குறது. 60 வயசில் அப்பாடி நான் ரிட்டையர்ட் ஆகிட்டேன்ப்பா, ஏன்னா பேர பிள்ளைங்களாச்சு நீங்களாச்சு ஓரம் கட்டிட்டு அப்பா நான் ரிட்டையர்ட் ஆகிட்டேன்.
<laughs>
70 வயசில் தெய்வமே கதி, நான் எங்கே கோவில் குளம் இருக்குது அப்படியே புறப்பட்டுருவான்.
இறைபக்தி.
80 ஆயுசுனாக்கா என் ஆயில் பரவாயில்ல, ஏதோ முன்னாடி செஞ்ச புண்ணியம், நான் நல்லா இருக்கேன் அப்படின்னு முன்னோர்களை பற்றி பேசியிருப்பான். கீழே உள்ளவங்களை பற்றி பேச மாட்டான். ஒரு 90 வயசாகிடுச்சின்னு வச்சுங்க. அப்போ அவன் என்ன செய்வான்னாக்கா, எல்லாம் அது அவன் எல்லாம் அந்த அந்த பிரபஞ்சத்தோட செயல்பா. நான் வந்து யாருக்கு சிரமம் இல்லாத இருக்கணும். அப்போ 90 வயசு இருந்தாலும் நான் யாருக்கு சிரமம் இல்லாத இருக்கணும், அதுக்கு என் உடலும் உயிரை எனக்கு பாதுகாத்தா போதும்னா. 100 வயசு வந்துருச்சுன்னு வச்சுங்க, தீர்க்கமாக அமைதியாக உட்காந்துருவான். ஆட மாட்டான், அசைய மாட்டான், பேச மாட்டான், ஒன்றும் சொல்ல மாட்டான். 110 வயசு வந்துருச்சுன்னு வச்சுங்க, அவன் தலை குனிஞ்சி அப்படியே தளர்ந்து போய் நட தடுமாறி யாரோடைய உதவி இல்லாது அவன் செயல்படுவான். 120 வயசு வந்துருச்சுன்னா காலம் என்னை வச்சிருக்கு, எப்போ கொண்டு போகும்போது தெரியலன்னுவான்.
ம்.
அதுதான் 4 வீடு. மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், 4 வீடு. முதல் சுற்று, அது முதல் பரியாயம். ரெண்டாவது பரியாயம் 3 பரியாயம், அது 120 டிகிரி. ஒரு ராசிக்கு 30 பாகை. 4 4 3 12, 120 degree. 120 degree, 120 degree, 120, 360 degree ஒரு சுத்து.
ஒரு சுத்து.
365 கால் நாள். இந்த 5 கால் நாள் 365 காலில் அந்த 6 நாள் கூட, அந்த 5 நாள் கூட 6 5, அதான் லீப் வருடம் சாதா வருடம்னு கொண்டு வர்றாங்கல்ல, அதில் இந்த 60 நாழிகை கொண்டு தான் 1 மணி நேரம்.
ம். ம். ம்.
ஒரு மனிதனுக்கு 60 உறவுகள் உண்டு.
ம். ம். ம்.
உனக்கு 20 உறவு, உங்கள் அப்பாவுக்கு 20 உறவு, உன்னுடைய தாத்தாவுக்கு 20, 60 உறவு. நீ 60 வரையும் ஒழுங்குபடுத்தி வச்சுக்கின்னா கல்யாணம் காட்சி எல்லாத்துக்கும் ஊர் பந்தல் அடித்து கூப்பிட்டு மணவரையோ வீட்டில் வச்சுருந்தான். இப்போ கல்யாண மண்டபத்துக்கு தான் கல்யாணத்தை பண்ணுறான், அந்த டேட்டுக்கு தான் கல்யாணம் கொடுக்குறான்.
ஆமா.
அப்போ சாஸ்திர சம்பிரதாயத்தை மீறி செய்யும்போது சமூகனுடைய சில செயல்பாடுகள் மாறுது.
இந்த 60 பேரில் தாத்தாவோட தாத்தா, தாத்தாவோட பாட்டி, தாத்தாவோட அம்மா, அப்படி அப்பாவுடைய அப்பா, அப்பாவுடைய உறவு. அப்போ உறவுகளுக்கு முக்கியத்துவம் கொடுப்பது இதுவே ஒரு தலைக்கட்டாயிடுச்சு. அதுதான் ஒரு கிராமமாச்சு. இந்த ஊரில் இந்த கிராமம், இந்த தலைக்கட்டை சேர்ந்தவங்க.
ம், ம்.
அப்போ சமூகம் எப்படி இருந்தது? அதுக்குள்ள இந்த ராகு கேதுன்ற 2 வேலை தான் செஞ்சுது. இந்த 2 வேலைக்காரங்க தான் என்ன பண்ணுவாங்கன்னாக்க, 2 பேருமே தொழிலையும் அறிவையும் மதிக்கிறவங்க. கிறிஸ்தவங்களை பாருங்க, படிப்பு சொல்லி கொடுப்பாங்க. ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் சர்ச்சை போவாங்க. அவங்க ஆசிரமங்கள்லாம் வச்சு நடத்துவாங்க. கன்னியாஸ்திரியெல்லாம் மாறுவாங்க. பிள்ளைங்களுக்கு பாடம் சொல்லிக் கொடுப்பாங்க. மருத்துவத்தை சொல்லிக் கொடுப்பாங்க.
ம்.
படிப்பும் அறிவு சம்பந்தமாக, உடல் சம்பந்தமாக மருத்துவம், கன்னியாஸ்திரிகள் அவங்க அதை பண்ணுவாங்க. இஸ்லாமியர்கள் என்ன செய்வாங்கன்னா, நீ ஏன் தான படைச்சவன் அவன், கொடுத்தவன் அவன், நான் வந்து உழைச்சதுக்கு எனக்கு போக மீதியை 4 பேர்கிட்ட கொடு, அவனு வாழ்த்து நம்மளும் வாழ்வோம்.
ம்.
பரோபகார நிலையை அவன் கொண்டு வருவான். உடலுக்கு எக்ஸசைஸ் கொடுப்பான். அடுத்தது இதுக்கெல்லாம் காரணகர்த்தாவாக இருக்கிற அடுத்த மனித இனத்தை சார்ந்தவன் தான் இந்த தலைக்கட்டு வச்சுக்கிட்டு அவங்க உங்களுக்கும் கொள்வனை கொடுப்பனை, என் உறவு ஓ உறவு இப்படி கொண்டு வருவாங்க. இப்படி சமூகத்தோடைய வளர்ச்சியை நோக்கி போவதற்கு இந்த ஜோதிடம் எப்படி உதவுது கேட்டிங்கன்னா 2 விதமாக வருது. சந்திரன் வந்து மனோகாரகன், மனசை கண்ட்ரோல் பண்ணுறது சந்திரன். ஆத்மகாரகன், சரீரத்துக்கு நல்ல ஆத்மாவை உண்டு பண்ணுறது சூரியன். சூரியனையும் சந்திரனையும் இணைப்பது செவ்வாய்.
ம்.
பூமிக்காரகன் செவ்வாய். உன் உடம்புல இருக்கிற அத்தனை காய்கறிகளும் சேர்ந்து தானே உருவம்.
உண்ம.
அந்த உருவத்துக்கு யாரு காரணம்? ரத்தம் தானே காரணம். நல்ல ரத்தமாக கெட்ட ரத்தமானு பார்த்து உன்னோட உணர்வுகள்லாம் எப்படி இருக்கு, அந்த நல்ல ரத்தம் கெட்ட ரத்தத்துக்கு இருக்கும். இதை நல்லவனாக்குவதும் கெட்டவனாக்குவதும் ராகு கேது தான். இந்த ராகு கேது எப்படி நல்லவனா கெட்டவனாக்குன்னா, திருவாதிரை நட்சத்திரத்தில் சிவபெருமான் பிறந்தாருன்னு சொல்லுவாங்க. ஏன்னா அதே வந்து இங்கே வந்து சதய நட்சத்திரம்னு ஒன்று இருக்குது. திருவாதிரை, சுவாதி, சதயம், இந்த 3 நட்சத்திரம் ராகுவோட நட்சத்திரம். ஆனால் இந்த சுவாதி நட்சத்திரம் சுக்கிரனோட ஆதிக்கத்தில் இருக்கிறதுனால மனிதனுடைய உணவு வகைகளில் அது கண்ட்ரோல் பண்ணிக்குது. அதனால மீடியமாக இருக்கும் உணவை. ஆனால் அதிகம் சாப்பிடுன்னு ராகும், சாப்பிடாதுன்னு இந்த சதயமும் செய்யும். இது எந்த நேரத்தில் என்ன பண்ணுறாங்கன்றதை பார்க்கறதுக்கு சனி பகவானுடைய ஆதிக்கம் என்ன பண்ணுன்னா, சத்திய தர்மம், ஒழுக்கம், பண்பாடு, நெறிமுறைகளை சொல்லிக் கொடுக்கும். இதை மீறுதுன்னா மாந்தின்னு ஒரு கிரகம் இருக்கும், அதுதான் போட்டு சொல்லலாம். அதனால தான் மரணத்தின் போது மாந்தி வர நேரத்தில் அந்த பிரேதத்தை எடுக்காதன்னுவான். ஏன்னு கேட்டால் மாந்தி என்னது? வளரக்கூடியதுன்னு அர்த்தம். நீ மாந்தி ஒரு ஜாதகத்தில் ஒருத்தனுக்கு இருக்குன்னா எந்த இடத்துல எந்த உறவுல இருக்கோ அவங்க மீது இவன் பற்றுதலாக இருப்பான்.
ஓ!
3ஆம் இடத்துல சகோதர ஸ்தானத்துலன்னா சகோதரன் மீது பற்றுதலாக இருப்பான். அவன் இவன் அழிவுக்கு அவன் தான் காரணமாக இருப்பான். எனக்கு இதான் பிடிக்குதுன்றாங்களே, எது பிடிக்குதுன்னு அவன் சொல்கிறானோ அந்த பிடிப்புக்கு காரணம் மாந்தி.
அதுவே இவனுக்கு மரணத்தையும் உண்டு பண்ணும். அதுங்க தான் அனுபவ ரீதியாக ஜோதிடர்கள் அதை எச்சரித்து அவங்கள பக்குவப்படுத்தி சொல்லும்போது, உடல் ரீதியான நோயாக இருந்தால் இந்த உணவு முறையில் காய்கறிகளை சாப்பிடு, முருங்கைக்காய் சாப்பிடு, இரும்பு சத்து உள்ள கீரையை சாப்பிடு, ஏன்னா இது மாதிரி காய்கறி மூலமாகவும் கொடுத்துருவாங்க. உணவு மூலமாக சாப்பாடு அளவோட சாப்பிடு, பசும்பால் சாப்பிடு, இந்த இயற்கைக்குள்ளே இருக்கிறதையே கொடுத்து நம்மளை வழிகாட்டுவாங்க. சரி, இந்த அசைவெல்லாம் சாப்பிட்றாங்களே, அது எப்படி? ஒரு கிரகத்தை ராகு கேது சம்பந்தப்படாத இருந்தால் அவன் சைவ சாப்பாடு சாப்பிடுவான்.
ம். ம்.
ஒரு கிரகத்தை ராகு கேது சம்பந்தப்பட்டால் அவன் அசைவ சாப்பாடு சாப்பிடுவான். உயிர் போன பிறகு அதை சாப்பிடுவான். அசைவ சாப்பாடு சாப்பிடுவதனால் என்ன நடக்கும்? சைவ சாப்பாடு சாப்பிடுவதனால் நடக்கும். அசைவ சாப்பாடு சாப்பிடும்போது உன்னுடைய ராஜ உறுப்புகளாக உள்ளே இருக்கிற உறுப்புகள் என்ன செய்யும்னாக்க, ஒன்று அளவுக்கு மீறி போகும், இல்லை அளவுக்கு மீறி குறையும். இது ரெண்டு வேளையும் அந்த அசைவம் செஞ்சிடும். சைவ சாப்பாடு எப்படின்னா, ஒரு ரசம், ஒரு மோர், ஒரு குழம்பு, ஒரு தொட்டு, ஒரு பொரியல், ஒரு ஊறுகாய், இந்த அறுசுவை உணவுன்னு தான் சொன்னான். சினத்தை உண்டு பண்ணது அறுசுவை உணவு, ஆறுவது சினம். இந்த கோபத்தை உண்டு பண்ணது அசைவம், கோபத்தை குறைப்பது சைவம்.
ம். உண்மை.
இவனுக்கு என்ன சொன்னாலும் என்னடா சுடு சொன்னா, நாலு கலந்து சாப்பிட்டேன், எனக்கு எவ்வளோதான். ஏன்னு கேட்டால் பேசுறது கரெக்டாக இருக்கும், அவன் புத்தி வேலை செய்யும்.
ம்.
ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டு. அசைவ உணவு சாப்பிடும்போது புத்தி மட்டும்னாக்க அப்படி இல்லை, கடுமையான வேலை செய்கிறதுக்கு மனம் படைத்தவன்னு அர்த்தம்.
ம்.
எதையும் எடுத்த போட்ட தூக்கினவன் என்ன என் அசைவ சாப்பாடு உனக்கு என்ன என் தெம்பில் சாப்பிட்றியா தூக்கி போடுறான். இவன் அறிவு சார்ந்தவன், புதனோட ஆதிக்கத்தில் உள்ளவன்.
ம். ம்.
அவன் என்ன செய்வான்னா கணக்கு பிள்ளையா இருப்பான். ஒரு ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணுவான், ஒரு சைவ இதாக இருக்கான். அங்கே கூட சாப்பாடு பிரச்சனை தான். ஏன்னா எல்லாருமே அந்த சாப்பாட்டில் தான் சிக்கிறாங்க. கடைசியில் பார்த்தா அந்த சாப்பாட்டு நல்லா உழைப்பான். ஏன்னு கேட்டால் சந்திரனுக்கும் புதனுக்கும் ஆகாது.
ஓஹோ!
அதனால அவனை வெளியில் போகாத கட்டி போட்டு வைக்கப்ப பசி உள்ளே தூண்டும். என்ன விட்டோன்னே என்னென்னா என்ன கிடைக்குதோ அது சாப்பிடுவான்.
போக முடியாது.
IT company work. இதே சாப்பாடெல்லாம் கட்டிட்டு போய் தொழில் செய்கிற இடத்துல சாப்பிட்றவங்களும் இருக்காங்க. எனக்கு இது போதும், இதுதான் பழம், ஒரு 4 பழத்தை சாப்பிட்டு அப்படியே இருந்துருவேன், ஒரு பால் சாப்பிட்டுட்டு இருந்துருவேன், இப்படி இருக்காங்க. எல்லாரும் மனிதர்கள் தான். அவங்க செய்கிற சென்சிட்டிவ் ஒர்க் இருக்குல்ல, அதை பொறுத்து இந்த குணமும் அந்த குணமும் மாறி உடலில் ஃபிசிக்கலி ஒர்க்கை கொடுக்குது.
மென்டலி ஒர்க் கொடுக்குது. அதை மனோகாரகன் சந்திரனும் புதனையும் வைத்து மென்டலி ஒர்க்கையும், செவ்வாய் சுக்கிரனை வைத்து பிசிக்கல் ஒர்க்கையும் பார்க்குறோம். இப்படி தான் உடற்கூறுவை பிரித்து மருத்துவ ரீதியாக நம்மளுடைய முன்னோர்கள் சித்தா பல பிரிவு அது உள்ளே இருக்குது, அப்படி கொண்டு வரோம்.
சிறப்புங்கய்யா. எங்களுக்காக இவ்வளோ நேரம் எடுத்து நிறைய தெளிவான விளக்கத்தை கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. இதே மாதிரி இன்னொரு இன்டர்வியூ சந்திப்போம் ஐயா. ரொம்ப நன்றி.
நன்றி, வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.